படுத்துங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படட்டும். மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படட்டும். கோணலானவை நேராக்கப்படட்டும். கரடுமுரடானவை சமமானதாக்கப்படட்டும். மனிதர் எல்லாரும் கடவுளின் மீட்பை காண்பார். கடவுளின் விண்ணக சமயங்கள் நெருங்கிவிட்டது. உங்கள் தீய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு நீங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி ஞானஸ்நானம் பெற்று மீட்படையுங்கள்.
துறவியே, நாங்கள் புனிதமான அப்ரஹாமின் வழிவந்தவர் அல்லவா? எங்களுக்கு எதற்கு ஞானஸ்நானம்?
புரியன் பாம்பு குட்டிகளே, அப்ரகாம் சந்ததி என்று கர்வப்படாதீர்கள். கடவுள் இந்த கல்லில் பலன் கொடாத மரங்களை எல்லாம் வெட்டி தீயிலே போடுவதற்காக ஒவ்வொரு மரத்தின் அடியிலும் ஓடறி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் வர இருக்கிற தேவனின் கோபத்திற்கு பலியாவதற்கு முன்னால் ஞானஸ்நானம் பெற்று கனிதரும் மரங்களைப் போல் பலன் தருங்கள்.
எங்கள் வாழ்வு பலன் தர வேண்டுமானால் உங்களிடம் ஞானஸ்நானம் பெற்றால் போதுமா?
போதாது. இரண்டு அங்கி உள்ளவர்கள் இல்லாதவருக்கு ஒரு அங்கியாவது தர வேண்டும். இரண்டு வேளை உணவு உள்ளவர்கள் இல்லாத நான் நீரால் ஞானஸ்நானம் செய்வித்தால் அவர் பரிசுத்த ஆவியாலும் அக்னியாலும் அதை செய்விப்பார்.
ஆமாம், நீங்கள்
அந்த பிரபுவின் வருகையை முன்பே சொல்வதற்காக வந்த குரல் நான். ஆண்டவன் வந்ததும் என் கடமையை முடித்துக் கொள்ள வேண்டியவன்.
அவர் எப்போது வருவார்?
எப்போதோ வந்துவிட்டார். ஆனால் நீங்கள் தான் அவரை அடையாளம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை நோக்கியே வருகிறார். அந்த புனித மூர்த்தியின் காலடி ஓசை காதில் அது உலகின் பாவங்களை போக்க வந்து கொண்டிருக்கின்ற கடவுளின் செம்மறி.
சகோதரரே, எனக்கும் ஞானஸ்நானம் கொடுங்கள்.
மாறே, தங்களால் நீராட்டு பெற வேண்டியது நான் அல்லவா? உங்களை நீராட்டி வைப்பது நான் என்றால்
கடவுளின் சித்தம் நிறைவேறுவதற்கு இது நடக்க வேண்டியிருக்கிறது.
இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் என்றும் பூரிப்படைகிறேன்.
உன் நம்பிக்கையே உன்னை குணப்படுத்துகிறது. பேசு.
தந்தையே, தயாநிதியே, சத்தியமாக நீங்கள் தேவகுமாரன் தான், தேவகுமாரன் தான்.
நீ பார்வை பெற விரும்புகிறாய் அல்லவா?
ஆமாம் போதகரே, அந்த பார்வையினால் இது நாள் வரை பார்க்காத சத்தியத்தை சரியாக பார்க்க விரும்புகிறேன்.
உன் களங்கமில்லாத விருப்பமே உனக்கு பார்வையை தரும்.
இறைவா, தேவா, கண்மறை பற்றி கருணை தந்து கண்டேன். இது எனக்கு தேவையில்லை இறைவா. இத்தனை நாளும் இறைவன் இல்லை இல்லை என்று போதகரே, இவள் விபச்சாரம் செய்யும் போது தர்மநெறி சொல்லுகின்றது. எனவே இவளுக்கு நீங்கள் தரும் தீர்ப்பென்ன?
எல்லோருக்கும் தீர்ப்பு சொல்ல என் தந்தை இருக்கையில் நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன்.
என்றால் மோயிசன் தர்மநெறி சொல்லிவிட இந்த விபச்சாரம்.
உங்களில் பாவம் செய்யாதவன் யாரோ அவன் இவள் மேல் முதல் கல் எறியட்டும். உங்கள் கண்ணிலே முத்திரத்தை வைத்துக் கொண்டு அடுத்தவர் கண்ணிலே தூசியை தேட முயற்சி செய்யாதீர்கள்.
ஐயோ, தன் பாவங்களை எல்லாம் தாயமே என்கிறார். ஆமா,
ஓசானா இயேசுவே ஓசானா, ஓசானா
பரிசுத்த பரிசுத்த ஓசானா, எல்லுத்த பரிசுத்த ஓசானா, எல்லாம் வல்லவர் ஓசானா. ஐந்தப்பம் கொண்டே ஐந்தாயிரவரின் அரும் பசி தீர்த்த அண்ணலே ஓசானா. தாவீதின் மகனே ஓசானா. ஓசானா ஓசானா.
யூதாஸ், ஏமாறாதே. எல்லா இடத்திலும் நீயே இருக்க வேண்டும். எல்லா மக்களுக்கும் உன்னை அறிமுகம் செய்து கொள். மூலை முடக்கெல்லாம் முழக்கமிடு. ஓடு ஓடு, உன்னை அடையாளம் காட்டிக்கொள். ஓடு ஓடு.
நல்லருள் வாரி வழங்கி எங்களை நல்லோராக்கிட வேண்டும்.
இறைவன் பெயரால் வருபவருக்கு, இஸ்ராயேல் மீட்பருக்கு, தாவீதின் திருமகனுக்கு, யூதர்குல இரட்சகருக்கு, இறைவனின் திருமகனே, யூதர்குல மன்னரே, இஸ்ராயேலின் வேந்தரே, எதிர்பார்த்த மெசியாவே.
அருட்பெரும் ஜோதி பரமதயாளு அவருக்கு ஓசானா பாடுவோம் ஓசானா. ஓசானா ஓசானா இயேசுவே ஓசானா. ஓசானா ஓசானா இயேசுவே ஓசானா. மெசியா இயேசுவே ஓசானா.
இறைவன் பெயரால் வருபவருக்கு, இஸ்ராயேல் மீட்பருக்கு, தாவீதின் திருமகனுக்கு, யூதர்குல இரட்சகருக்கு.
மெசியா.
அவன் சகோதரனாகிய அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, மேலும் பர்தொலொமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, செலோத்தே எனப்பட்ட சீமோன், யாக்கோபின் சகோதரனாகிய யூதா, மேலும் துரோகியான யூதாஸ் காரியோத்து என்பவர்களே.
அடையாள முத்தமிடுவதோடு என் கடமை முடிந்துவிடும். அதன் பின் விளைவுகளுக்கெல்லாம் நான் பொறுப்பல்ல.
அதுவே போதும். உன் கடமை முடிந்தது. நீ வேண்டுவன யாவும் தாராளமாய் தரப்படும்.
இன்று இரவு நான் குறிப்பிடும் இடத்தில் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும்.
யூதாஸ்.
ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் ஒருவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன். நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள். சத்தம் போடாதீர்கள். போதகர் அப்பத்தை எடுத்து நன்றி கூறுகிறார். தலைகுனிந்து ஜெபியுங்கள். ம். இந்த அப்பத்தை பிட்டு உங்களுக்கு தருகிறேன். இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ராயப்பா, எடுத்துக்கொள். இது உங்களுக்காக அளிக்கப்படும் என் உடல். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். இதோ இந்த கிண்ணத்தில் இருக்கும் திராட்சை ரசத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இக்கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படும் என் ரத்தத்தினாலாகும் புதிய உடன்படிக்கை. உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான்.
போதகரே, நாங்கள் உம்மை எந்த அளவு நேசிக்கிறோம். நாங்கள் உம்மை காட்டிக் கொடுப்போம்.
போதகரே, ஒருவேளை என்னை கூறுகின்றீர்களோ?
நானா போதகரே?
நாங்கள் எவரும் உங்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம் என்று உங்களுக்கு தெரியுமே. அப்படி இருக்க யார் உங்களை காட்டிக் கொடுக்கப் போகிறார்கள்?
பன்னிருவருள் ஒருவனே, என்னோடு பாத்திரத்தில் கையிடுபவனே. மனுமகன் தம்மை பற்றி எழுதியிருக்கிறபடியே போகிறார். மனுமகனை காட்டிக் கொடுக்கிறவருக்கோ ஐயோ கேடு! அவன் பிறவாது இருந்திருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும்.
போதகரே, நானாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா?
யூதாஸ், செய்ய வேண்டியதை விரைவில் செய். அன்பு குழந்தைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். என்னை தேடுவீர்கள். நான் செல்லும் இடத்திற்கு உங்களால் வர முடியாது. நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளை கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். நீங்களும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் நீங்களும் என் சீடர் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்.
ஆண்டவரே, நீங்கள் எங்களை விட்டுவிட்டு எங்கே செல்கிறீர்கள்?
தாயப்பா, நான் செல்லும் இடத்திற்கு என்னை பின்தொடர இப்பொழுது உன்னால் முடியாது. பின்னரே என்னை பின்தொடர்வாய்.
ஆண்டவரே, ஏன் இப்பொழுது நான் உம்மை பின்தொடர முடியாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன், என் உயிரையும் கொடுப்பேன்.
நீ எனக்காக உன் உயிரையும் கொடுப்பாயோ? உண்மையிலும் உண்மையாக உனக்கு சொல்லுகிறேன், நான் அவரை அறியேன் என்று நீ மும்முறை மறுதலிக்கும் முன் இன்று கோழி கூவாது என்று உனக்கு சொல்லுகிறேன். இங்கேயே இருங்கள். ராயப்பா, யாகப்பா, அருளப்பா, நீங்கள் மூவர் மட்டும் என்னுடன் வாருங்கள்.
ஆகட்டும் ஆண்டவரே.
போற்றி நின்றேன். ஏவாளை ஏமாற்றினேன், வெற்றி பூமாற்றினேன், வெற்றி பூவாடை போற்றி நின்றேன். பாம்புகள் நெளிந்து வர, பறவைகள் பாடி வர, பாம்புகள் நெளிந்து வர, பறவைகள் பாடி வர, ஆண்டவன். நான் மயிலென ஆடிடுவேன். ஏவாளை ஏமாற்றினேன், வெற்றி பூவாடை போற்றி நின்றேன். வேகும் தீயிலே வெந்தாலும் நீந்திடுவேன். வேகும் தீயிலே வெந்தாலும் நீந்திடுவேன். வேதத்தை அழித்திடவே தேவனையும் வென்றிடுவேன். வேதத்தை அழித்திடவே தேவனையும் வென்றிடுவேன். வறுமையின் வேலென்ன, வித்தையின் வீச்சு என்ன?
நீர் மண்ணில் வந்த கடமையும் நிறைவேறும். ஆதாம் முதல் அகில இறுதி வரை நிகழும் அத்துணை பாவங்களையும் நீரே ஏற்றாக வேண்டும். தயங்காமல் ஏற்று வெற்றி பெறுவீராக.